எனக்கு எல்லாமே வந்து கோவில் தான். கோவில்களும் அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களும் தான் என்னை பக்குவப்படுத்தி இவ்வளோ தூரத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்குங்கிறத நான் டீப்பாக நம்புகிறேன்.
கண்டிப்பா.
அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, என்னோடய தொடர்பை கோவிலோட ரொம்ப நெருக்கமாக வச்சுக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஜோன் இருக்கும், தன்னை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கும் தன்னை ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கும். நான் அதை எப்படி நான் வச்சுருக்கேன் அப்படின்னா, இல்லை என்ன நான் எப்படி உணர்றேன் அப்படின்னா, எனக்கு கோயிலுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் நான் ஒரு ரிலாக்ஸேஷன் அனுபவிக்கிறேன். நமக்கான தெய்வம் குலதெய்வத்துக்கிட்ட போய் நிற்கும் போது நிச்சயமாக நம்ம உடல்நிலையில ஒரு மாற்றம் தெரியும். அது குறிப்பான எவிடன்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம உடலில் வேர்க்கும், இல்லை சில பேருக்கு உடம்பு சிலிர்க்கும். ஒரு மாதிரி அந்த கோயிலுக்குள்ளே போய் நின்னாலும் உடம்பு என்னமோ ஒன்று பண்ணும்.
ம்.
சில பேருக்கு அந்த குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தன் உடம்புல இருக்கிற ஸ்வெட்டு ஸ்மெல்லு மாறிடும்.
ம்.
அப்படின்னா என்னென்னா, உள்ள நிறைய ரசாயன மாற்றங்கள் ஏற்படுதுன்னு அர்த்தம். நான் போயிட்டு வந்ததுக்கான பலன் நம்மளோட வேர்வையிலையும் நம்மளோட தூக்கத்துலேயும், நம்ம தூங்குற தூக்கம் இருக்கு இல்லையா, அதுலேயுமே வந்து நிறைய மாற்றங்கள் தெரியும். ஒரு முறை நம்ம வந்துட்டு போகும்போது நம்ம வந்ததுக்கான அடையாளம் அந்த இடத்துல இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பொதுவாகவே சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஓடி போயிட்டு ஓடி வருவாங்க கோயிலுக்குள்ளே, ஏதோ ரன்னிங் ரேஸ் போயிட்டு வர மாதிரி.
ம்.
இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் கவனிச்சு பார்த்துருப்பீங்க, உள்ளே போனோடனே நான் உள்ளே வந்துட்டேன் அப்படிங்கிறதுக்கு அத்தாட்சி என்னென்னா, உள்ளே போனோடனே 2 தீபம் போடுவேன்.
ம்.
இன்னொரு கோயில் போயிட்டு வரும்போது நல்லா மழை பெய்யுது அப்படின்னா ஒரு பிளெஸ்ஸிங், இறைவன் கொடுக்குற ஒரு கொடை பிளெஸ்ஸிங். அப்போ நம்ம ஆத்மார்த்தமாக நடக்கும்போது இதை எல்லாருக்கும் நடக்கும். இது வந்து இவங்களுக்கு தான் நடக்கும், இவங்களுக்கெல்லாம் நடக்காதுன்னுலாம் ஒன்றும் கிடையாது.
Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் astro numerologist doctor Mahash Raja அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், நேயர்களாக இருக்கட்டும், எங்ககிட்ட நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க சார். அதை தான் நம்ம ஒவ்வொரு பதிவுகளாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து சார் அவனா வந்துட்டு கோவில் கோவில் கிளம்பி போயிடுறாரு, அந்த கோவிலுக்கெல்லாம் ஒரு சீக்ரெட்டும் வச்சிருக்கிறாரு, அதை பத்தி எங்களுக்கு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் எங்ககிட்ட வந்து சொன்னாங்க சார். அதனால தான் இன்னைக்கு டீம் கேமரா எல்லாரும் சேர்ந்து வந்து இன்னைக்கு எந்த ஸ்தலத்துக்கு போறாங்க, எங்கெங்கெல்லாம் போறீங்க அப்படின்றத நாங்கள் வந்து உங்களை ஃபாலோ பண்ணி வந்திருக்கோம். ஸோ முதல்ல நம்ம வந்து இப்போ இருக்கிற இடத்துக்கு நேராக வந்துட்டு திருச்செந்தூர் முருகனுடைய கோபுரத்தை பார்த்தபடியே நம்ம வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். அதுவே எனக்கு ரொம்ப பெரிய பாக்கியமா நான் வந்து ஃபீல் பண்றேன். இந்த ஆன்மீக பயணத்துக்கான காரணம் என்ன? ஏன்னா கண்டிப்பா அதுக்கு பின்னாடி ஒரு ரகசியம் வச்சிருப்பீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஸோ திருச்செந்தூர் இன்னைக்கு வந்ததுக்கான காரணம் என்ன சார்?
நிச்சயமா எனக்கு வந்து நான் எப்படிப்பட்ட ஒரு பர்சன் அப்படின்னா, என்னையும் கோயிலையும் பிரித்து பார்க்கவே முடியாது. நான் சொல்கிறது, நம்ம இப்போ ஒரு ஒரு ஜோதிட பணியில் இருக்கோம், நிறைய பேருக்கு இந்த இந்த விஷயத்தை நிறைய இடங்களுக்கு கொண்டுட்டு போகிறோம் அப்படிங்கிறதுக்காக நான் கோயில் குளம்னு சுற்றலை. நான் ஆஸ் அ பர்சனாகவே ரொம்ப சின்ன வயசுலேருந்தே ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு மனிதர். அப்படின்னா என்ன அப்படின்னா, எனக்கு எல்லாமே வந்து கோவில் தான். கோவில்களும் அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களும் தான் என்னை பக்குவப்படுத்தி இவ்வளோ தூரத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்குங்கிறத நான் டீப்பாக நம்புகிறேன்.
கண்டிப்பா.
அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, என்னோடய தொடர்பை கோவிலோட ரொம்ப நெருக்கமாக வச்சுக்கிறேன். இப்போ சில பேருக்கு ஒரு சினிமா பார்க்குறது ஒரு வழக்கமாக இருக்கும், ஒரு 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 என்டர்டெயின்மெண்ட் இடத்துக்கு போயிட்டு வர்றது ஒரு வழக்கமாக இருக்கும், ஒரு மலை பிரதேசங்களுக்கு, ஒரு குளிர் பிரதேசங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஜோன் இருக்கும், தன்னை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கும் தன்னை ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கும். நான் அதை எப்படி நான் வச்சுருக்கேன் அப்படின்னா, இல்லை என்ன நான் எப்படி உணர்றேன் அப்படின்னா, எனக்கு கோயிலுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் நான் ஒரு ரிலாக்ஸேஷன் அனுபவிக்கிறேன், இல்லை ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு வரேன். எதுக்கு நமக்கு ரிலாக்ஸேஷன் தேவைப்படுதுன்னா, உண்மையிலேயே இந்த உடம்புக்கு ரிலாக்ஸேஷன் தேவையில்லை. அது ஒரு 10க்கு 10 ரூமில் நம்ம பாட்டு பேசாமல் ஹாயாக நம்ம தூங்கினாலே அந்த தூக்கமே நம்மளோட ரிலாக்ஸேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்துடும்.
ரிலாக்ஸ் ஆயிடும்.
நம்மளோட உடம்பு தினசரி அந்த எனர்ஜி லாஸை திருப்பி நம்ம ரீகெயின் பண்ணிக்கலாம். இது உடலுக்கான ரிலாக்ஸேஷன். கூடுமான வரைக்கும் நம்ம சொல்கிற ரிலாக்ஸேஷன் நம்ம உடலுக்கு தான் நம்ம ரிலாக்ஸேஷன் சொல்கிறோம். ஆனால் ரிலாக்ஸேஷன் உண்மையிலேயே எங்கே வேணும்னா, உள்ளே இருக்க ஆன்மாக்கு தான் ரிலாக்ஸேஷன் வேணும்.
உண்மை சார்.
அந்த ரிலாக்ஸேஷன் என்ன அப்படின்னா, நமக்கு நிறைய இன்புட்ஸ் உள்ளே கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதை அறிவாக கொடுக்குறோம், அனுபவமாக கொடுக்குறோம். இதெல்லாத்தையும் ஆன்மா சேகரித்து வச்சுக்கிட்டே வருது. ஒரு கட்டத்துக்கு மேலே அதை கொஞ்சம் நம்ம கூல் பண்ணி வைக்கணும் இல்லையா? ஆன்மாவையும் நம்ம நிறைய இன்புட்ஸ் கொடுத்துக்கிட்டே வரோம், நிறைய விஷயங்களை பாசிட்டிவ் நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டே வரோம் டெய்லி லைஃப்பில். இப்போ நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நான் ஒரு முறை எனக்கான கோவிலுக்கு நான் போயிட்டு வரும்போது நிச்சயமாக எனக்கு தேவையில்லாத விஷயத்தை எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு தேவையான பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் நான் எடுத்துகிட்டு வரேங்கிறத நல்லா டீப்பாக நம்புகிறேன். அதனால தான் நிறைய கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பேன்.
கண்டிப்பா சார். ஏன்னா நாங்க உங்க கூட பயணிக்கும் பொழுது உங்களுடைய சோல் எந்த அளவுக்கு ரீசார்ஜா இருக்கு அப்படின்றத நாங்க உணர முடியுது. ஏன்னா நாங்க வந்து எத்தனையோ கோவிலுக்கு போயிருந்தா கூட நீங்க கிளாஸ் எடுக்கும் போதெல்லாம் ஒரு விஷயம் சொல்லுவீங்க, உங்களுடைய தெய்வத்தையோ இல்லை உங்களுடைய குலதெய்வத்தினுடைய எல்லையில நீங்க போய் நின்னாலே உங்களுடைய உடம்பு வந்து சிலுக்கும், உங்களுடைய உடல்ல சில மாற்றங்கள் வந்து ஏற்படும், உங்களுக்கு வேர்க்கவே வேர்க்காத வாழ்க்கையில அப்படின்னா கூட உங்களுடைய வேர்வை துளிகளை நீங்க பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னீங்க. திருச்செந்தூர் கோயிலை பத்தி கேட்கறதுக்கு முன்னாடி நான் இதை கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா உங்களுடைய குலதெய்வத்துக்கும் நம்ம பயணப்பட்டுட்டு வந்தோம் சார். அந்த குலதெய்வ கோயில்ல உள்ள போன உடனே எங்களுக்கெல்லாம் நார்மலா தான் இருந்தது. ஆனா உங்களுடைய உடம்புல மட்டும் வேர்த்து கொட்டுறதை எங்களால பார்க்க முடிஞ்சது. அந்த உணர்வு எப்படி வந்தது சார் உங்களுக்கு?
நம்ம kuladeivam யார் அப்படின்னா, நம்ம குடும்பத்தில் ஒருவர், நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க, நம்மளில் பெரியவங்க, அந்த பிளட் லைனில் தான் நம்ம வந்திருக்கோம். அதுக்கான ஆதாரம் தான் அது. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னோடய அப்பாவை பார்க்கும்போது எனக்கு என்ன ஒரு ஃபீல் இருக்குமோ, என்னோடய பாட்டனர், என்னோடய தாத்தா, இவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன ஒரு ஃபீல் இருக்குமோ, அந்த ஃபீல் குலதெய்வத்துக்கு போகும்போது இருந்தே ஆகணும். இது எல்லாருக்கும் இது நிச்சயம் கட்டாயம் இருந்தே ஆகணும். இதுக்கு எவிடன்ஸ் என்ன அப்படின்னா, சில பேருக்கு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நான் அதை கவனித்து பார்க்க மாட்டேன். ஆனால் என்னோடய உடல்நிலையில் ஒரு மாற்றம் தெரியும். அங்கே குலதெய்வத்தில் போய் நிற்கிறேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்னோடய உடம்புல வந்து ஒரு அந்த வேர்வை எனக்கு வேர்க்காது. ஆக்சுவலாக வந்து சரி நம்ம பாதி நேரம் ஏசி ரூமில் உட்காந்துருக்கோம், அதெல்லாம் வேறு விஷயம். பட் இருந்தாலுமே எனக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் வேர்வை வெளியாகாது.
ஏன்னா அன்னைக்கு இருந்த கிளைமேட் வந்து அவ்வளோ சில் கிளைமேட், வெளியில மழை. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு மட்டும் வேர்க்கிறது எங்க டீமே பார்த்து ஒரு நிமிஷம் வந்து இது உண்மைதான் போலே, இப்படிலாம் நடக்கும் போலே அப்படின்ற ஒரு ஃபீல் எங்களுக்குள்ள வந்தது.
எப்பயுமே நம்ம அனுபவிக்காத விஷயத்தை எப்பயுமே யார்கிட்டையும் சொல்லக்கூடாது.
உண்மை சார்.
நான் அனுபவித்து பார்த்ததுக்கப்புறம் தான் இதில் உண்மை இருக்குது. ஆமாம், இது இப்படி தான், இந்த உணர்வு இப்படி தான் இருக்குங்கிறத நான் உணர்ந்து பார்த்ததுக்கப்புறம் தான் அதை மற்றவங்களுக்கு சொல்லணும். அதுதான் சரி. அப்போ என்னோடய அனுபவத்தை தான் நான் இவ்வளோ நாளாக வந்து பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கான தெய்வம் குலதெய்வத்துக்கிட்ட போய் நிற்கும் போது நிச்சயமாக நம்ம உடல்நிலை ஒரு மாற்றம் தெரியும். அதில் குறிப்பான எவிடன்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம உடலில் வேர்க்கும், இல்லை சில பேருக்கு உடம்பு சிலிர்க்கும். ஒரு மாதிரி அந்த கோயிலுக்குள்ளே போய் நின்னாலே உடம்பு என்னமோ ஒன்று பண்ணும்.
ம்.
சில பேருக்கு அந்த குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தன் உடம்புல இருக்கிற ஸ்வெட்டு ஸ்மெல்லு மாறிடும்.
ம்.
அப்படின்னா என்னென்னா, உள்ள நிறைய ரசாயன மாற்றங்கள் ஏற்படுதுன்னு அர்த்தம். நான் போயிட்டு வந்ததுக்கான பலன் நம்மளோட வேர்வையிலையும் நம்மளோட தூக்கத்துலேயும், நம்ம தூங்குற தூக்கம் இருக்கு இல்லையா, அதுலேயுமே வந்து நிறைய மாற்றங்கள் தெரியும். இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னா உங்கள் தெய்வம் உங்களை கவனிக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் தெய்வத்தை பார்க்குறது இல்லை, தெய்வம் உங்களை பார்க்குதுன்னு அர்த்தம். அப்போ அனுகிரகம் அந்த இடத்துல இருக்குது. என் குழந்தை என் முன்னாடி வந்து நின்றுச்சுங்கிற அந்த பூரிப்பு தெய்வத்துக்கும் இருக்கணும். நான் என்னோட குலதெய்வத்தை போய் நான் பார்த்துட்டேங்கிற அந்த பூரிப்பு நம்ம சைடும் இருக்கணும். நமக்கும் அந்த ஆச்சரியமும் அனுபவமும் அந்த அனுகிரகம் கிடைக்கிறதுல இருக்கணும். ஸோ அந்த ஆகர்ஷணத்தை நம்ம வாங்குறோங்கிறதுக்கு அர்த்தம் அதுதான். நீங்கள் சொன்ன மாதிரி அன்றைக்கி இருந்த கிளைமேட்டுக்கு வேர்க்கிறதுக்கு வேலையே கிடையாது.
வேலையே கிடையாது.
இருந்தாலும் இதெல்லாம் எப்படின்னா கொஞ்சம் கூட இருந்து நம்ம பார்க்கும்போது இது எல்லாருக்கும் நடக்குமா அப்படின்னா, யார் ஆத்மார்த்தமாக போய் தெய்வத்துக்கிட்ட நிற்கிறாங்களோ, குலதெய்வத்துக்கிட்ட போய் நிற்கிறாங்களோ. சில பேர் நான் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போவேன், 4 வருஷத்துக்கு ஒரு தடவை போவேன், இப்படி போகிறவங்கெல்லாம் இருக்காங்க. என்னை பொறுத்த மட்டும் எனக்கு என்னென்னா, எனக்கு எதுனாலும் எனக்கு ஒரு ப்ளஸ் நடந்துட்டாலும் நான் அங்கே தான் போய் நிற்பேன். நான் கொஞ்சம் டவுனாக ஃபீல் பண்ணாலும் அங்கே தான் போய் நிற்பேன். நான் அடிக்கடி என்னை போய் நான் ரீசார்ஜ் பண்ணிக்கிற இடம் என்ன அப்படின்னா, ஏன்னா நான் எங்கேருந்து பிறப்பிட்டனோ எப்பயுமே சோர்ஸ் கிட்ட போய் நான் நிற்கும் போது என்னை புதுப்பிச்சு வெளியில் அனுப்பிச்சிருவார். சரி இவ்வளோ தானே அப்படிங்கிற மாதிரி நான் ரீசார்ஜ் ஆகி வெளியில் வர்றதை நான் நிறைய முறை ரொம்ப ஆத்மார்த்தமாக உணர்ந்திருக்கேன். அப்படியான ஒரு பதிவை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, நேரடியாக அதை பார்த்துருக்கீங்க.
ஏன்னா நேரடியாக பார்த்தோன்றதை தாண்டி இப்போ நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்களா சார், தெய்வத்தை நம்ம உணர்றதும் நம்ம வந்திருக்கோன்றதை தெய்வம் உணர்றதுன்னு சொன்னீங்க இல்லையா? ஏன்னா நம்ம வந்து அந்த எல்லைக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் கிளைமேட் நார்மலாக தான் இருந்தது. அந்த எல்லைக்குள்ள வரும்பொழுது ஒரு சில்லுன்ற ஒரு கிளைமேட் நம்ம ஃபீல் பண்ண முடிஞ்சது. தரிசனம் முடிச்சு அந்த வாசப்படி அப்படி தாண்டுறோம், ஒரு தூறல் கூட இல்லை, சட சட சடன்னு பயங்கரமான மழை. ஒரு நிமிஷம் வந்து இப்படி ஒரு பேய் மழை நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லைன்ற அளவுக்கு மழை பெஞ்சது. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதை நம்மளுடைய நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
சரி, பொதுவாகவே இது உண்மை. நான் வந்து எத்தனையோ முறை வரேன் போகிறேன், நான் ரொம்ப அடிக்கடி வருவேன் போவேன் என்னோடய தெய்வத்தை பார்க்குறக்கு. ஆனால் இதெல்லாம் என்ன அப்படின்னா, ஒரு முறை நம்ம வந்துட்டு போகும்போது நம்ம வந்ததுக்கான அடையாளம் அந்த இடத்துல இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பொதுவாகவே சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஓடி போயிட்டு ஓடி வருவாங்க கோயிலுக்குள்ளே, ஏதோ ரன்னிங் ரேஸ் போயிட்டு வர மாதிரி.
ம்.
இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் கவனிச்சு பார்த்துருப்பீங்க, உள்ளே போனோடனே நான் உள்ளே வந்துட்டேன் அப்படிங்கிறதுக்கு அத்தாட்சி என்னென்னா, உள்ளே போனோடனே 2 தீபம் போடுவேன்.
போட்டீங்க.
போன உடனே 2 தீபம் ஏற்றிட்டு தான் தெய்வத்தையே போய் பார்க்க போவேன். ஃபஸ்ட்டு தீபம் நான் உள்ளே வந்துட்டேன் அப்படிங்கிறதுக்கு அதுதான் எவிடன்ஸ். இவன் தான் வந்துட்டு போயிருக்காங்கிற தெய்வத்துக்கு எப்படி தெரியும்? நான் தீபத்தை போட்டுட்டு தான் தெய்வத்தை கூப்பிட முடியும்.
ம்.
அந்த தீபத்துக்குள்ளே தான் வந்து, இல்லை அந்த தீபத்தில் தான் வந்து தெய்வம் வந்து உட்காருவார். இப்போ கூட நான் எங்கே இருக்கனோ அங்கே ஒரு தீபம் இருக்கும். நான் எந்த இடத்துலலாம் உட்காந்துருக்கனோ அந்த இடத்துல ஒரு தீபம் கட்டாயம் இருந்தே தீரும்.
ஆமா.
அப்படி தான் வந்து குலதெய்வத்துக்கிட்ட போய் நிற்கும் போது, அங்கே போகும்போது ஒரு தீபம் போட்டுட்டு தான் உள்ளே போனேன். அப்போ உள்ளே அட்டண்டன்ஸ் போட்டாச்சு, உள்ளே வந்திருக்கேன். ஏன் சார் சாமிக்கெல்லாம் தெரியாதா, நம்ம வந்திருக்கிறது போகிறதெல்லாம் தெரியாதா அப்படின்னா, தீபத்தை போடும்போது அது உயிரோட்டமாக அங்கே வந்து உட்காரும்.
<laughs>
மற்ற நேரத்தில் அரூபமாக இருக்கும், நீங்கள் கூப்பிட்டா வரும். ஆனால் தீபம் போட்டுட்டு கூப்பிடும்போது தான் ஃபாஸ்ட்டாக அந்த ரியாக்ஷன் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஒன்று. இன்னொன்று, கோயில் போயிட்டு நம்ம வெளியில் வரோம். வெளியில் வரும்போது நல்லா சட சட சடன்னு மழை பெய்யுது அப்படின்னா அது என்ன அறிகுறி அப்படின்னா, எப்பயுமே மழை அப்படிங்கிறதே ஒரு சந்தோஷத்தை தான் குறிக்குமே தவிர, அது வந்து வெயில் வந்து ட்ரைனஸ்.
ம்.
ஒரு வெயில் சுட்டரிக்குதுன்னா அது ட்ரைனஸ். மழை எதை குறிக்குது? ஒரு சில்னஸ். ஒரு இந்த இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா, நம்ம போயிட்டு வந்ததுலேருந்து அது வந்து ஒரு ஒரு வானமே குளிர்ந்து அந்த இடத்துல மழை பெய்யுது அப்படின்னா அதை பிளெஸ்ஸிங்காக தான் எடுத்துக்கணும். எப்பயுமே ஒரு கோயில் போயிட்டு வரும்போது நல்லா மழை பெய்யுது அப்படின்னா அது ஒரு பிளெஸ்ஸிங், இறைவன் கொடுக்குற ஒரு கொடை, பிளெஸ்ஸிங்.
ம்.
அப்போ நம்ம ஆத்மார்த்தமாக நடக்கும்போது இதை எல்லாருக்கும் நடக்கும். இது வந்து இவங்களுக்கு தான் நடக்கும், இவங்களுக்கெல்லாம் நடக்காதுன்னுலாம் ஒன்றும் கிடையாது. ஆத்மார்த்தமாக ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் நின்னீங்கன்னா அந்த தெய்வம் எஸ் சரி அப்படின்னு சொல்லுது, உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்குது அப்படின்னா அது இப்படி தான் அறிகுறி காட்டும். நமக்கு நேராக கொண்டு வந்து காதுக்குள்ளே கொண்டு வந்து சொல்லாது. இப்படி தான் நமக்கு ஒரு நிமித்தமாக கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி நம்ம வெளியில் வந்த உடனே எப்பயுமே கோயில் போயிட்டு, கோயில் உள்ளே போகும்போது சொல்லிட்டேன், வெளியில் வரும்போது என்ன பண்ணணும்னா, ஒன்று வந்த உடனே இப்போ ஏதோ ஒரு சக்கரை பொங்கல் அந்த மாதிரி ஏதோ ஒரு தெய்வத்துக்கு வைக்கிறோம் அப்படின்னா அந்த சக்கரை பொங்கல் நெய்வேத்தியத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், ஸ்வீட்.
ம்.
இது ஒரு நல்ல ஒரு செயல். அதை விட்டோம்னா வெளியில் வரும்போது பசுமாடு இருக்குது, அந்த கோயில் பராமரிப்பில் பசுமாடு இருக்குன்னா அந்த மாடுக்கு ஒரு கீரையோ ஒரு வாழைப்பழமோ இது மாதிரி கொடுத்துட்டு வீட்டுக்கு வர்றது ரொம்ப நல்லது. இதுதான் நம்ம போயிட்டு வந்ததுக்கான அடையாளம். இல்லை நம்ம உள்ளே போயிட்டு வெளியில் வந்தோம்னா நம்ம பிரார்த்தனைன்னு ஒன்று வச்சுட்டு வந்திருப்போம் இல்லையா, இந்த விஷயம்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க அப்படின்னு ஏதோ ஒரு பிரார்த்தனை கொடுத்துட்டு வந்திருப்போம் இல்லையா, அந்த பிரார்த்தனை அந்த இடத்துல ஏற்றுக்கப்பட்டதுன்னு அர்த்தம். சில பேர் உள்ளே போகிறதும் தெரியாது, வெளியில் ஓடி வர்றதும் தெரியாது.
ம்.
அப்படி உள்ளே போயிட்டு வெளியில் ஓடி வந்துடுவாங்க. அப்படி இல்லாமல் கொஞ்சம் நின்று நிதானமாக உண்மையிலேயே நான் வந்து சீக்கிரம் கிளம்பணும்னு நினச்சிருந்தா கூட கிளம்பியிருக்க முடியாது. என்னை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டாரு.
ம்.
கொஞ்ச நேரம் உட்காருங்க, இப்போ என்ன அவசரம், அவ்வளோ தூரம் வந்திருக்கா, கொஞ்ச நேரம் உட்காருங்கிற மாதிரி வெளியில் மழையை கொடுத்து கொஞ்ச நேரம் உட்கார வச்சுட்டாரு.
<laughs>
இதெல்லாம் என்னென்னா தெய்வம் நம்மளோட ரொம்ப நெருக்கி பழகுறாங்க, நம்மளோட உரசிட்டு நிற்கிறாங்கன்றதுக்கான ஒரு எவிடன்ஸ் தான் இதெல்லாம்.
கண்டிப்பா சார்.
என்ன இதை நான் மட்டும் அனுபவிச்சுட்டு இருந்தேன் இவ்வளோ நாள், இன்றைக்கி கேமராவோட வந்து நீங்கள் அதை
<laughs> டீமோட எல்லாரும் வந்து அனுபவிச்சுட்டோம் சார். இப்ப பாக்குற நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்திருக்கும். திருச்செந்தூர் கோவில்ல பார்த்தபடியே உட்காந்து பேசிட்டு இருக்கோன்றாங்க. ஆனா அவங்க ஏதோ ஒரு கோவிலை பத்தி பேசுறாங்க, எந்த கோவில்னு கூட இன்னும் சொல்லலையே அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். இப்ப திருச்செந்தூர் கோவிலுக்கும் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கும் என்ன சம்பந்தம்?
இந்த இடத்துல உட்காந்து நம்ம இந்த பதிவை கொடுக்கறதுக்கு என்ன காரணம், அதையும் நீங்களே சொல்லிடுங்க சார்.
நம்மளோட கோவில் வந்து சித்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர். அது வந்து வள்ளியூர் அப்படிங்கிற திருநெல்வேலி பக்கத்தில் வள்ளியூருங்கிற ஒரு இடம். அது பக்கத்தில் சித்தூருங்கிற கிராமம். அங்கே தென்கரை மகாராஜேஸ்வரர் அப்படிங்கிற தெய்வம் தான் என்னோடய தெய்வம், kuladeivam. ஸோ அங்கே அந்த கோவிலுக்கும் இங்கே இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டோம்னா, இது இந்த பகுதிகளில், இந்த தென்னகம் இந்த பகுதிகளில் இந்த தெய்வத்துக்கு சாஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தெய்வங்களுக்கு சாஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்க, சாஸ்தா தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாஸ்தா தெய்வங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கையில் வேலோ இல்லை ஏதோ ஒரு ஆயுதமோ இருக்கவே இருக்காது.
ம்.
நீங்கள் சாஸ்தா தெய்வங்களை எடுத்துக்கலாம், ஐயனார் தெய்வங்களை எடுத்துக்கலாம், இவங்களுக்கெல்லாம் கையில் அவ்வளோ சீக்கிரத்தில் வேல் இருக்காது. ஆனால் நான் சொல்லக்கூடிய தென்கரை ஸ்ரீ மகாராஜேஸ்வரர் கோவிலில் அந்த தெய்வத்துக்கு கையில் ஒரு வேல் இருக்கும். இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, முருகன் கையில் எப்படி வேல் இருக்கோ அதே மாதிரி தென்கரை கோவில்லையும் பார்த்திங்கன்னா வேல் இருக்கும்.
ஆமா. ம்.
ரீசன் என்ன அப்படின்னா, இந்த வேல் வந்து அந்த இப்போ இங்கே இருக்கக்கூடிய திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய கொடிமரம், இப்போ கொடிமரம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு மரம் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க இல்லையா, அந்த மரத்தை ஆற்று வழியாக தான் அந்த காலத்தில் எடுத்துகிட்டு வந்தாங்க.
ம்.
எடுத்துகிட்டு வரும்போது கோயில் பக்கத்தில், அதாவது நான் சொல்கிறது தென்கரை கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பியாறு அப்படிங்கிற ஆறு வழியாக தான் அந்த மரத்தை அந்த ஆற்றுல போட்டு அந்த காலத்தில் வந்து அப்படி தானே பயணம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
இந்த கோவிலுக்கு பக்கத்துல இருக்கிறார். ம். ம்.
அந்த ஊரை தாண்டாமல் அந்த மரம் அங்கேயே நின்றுருக்கு. இது எதுக்குடா நிற்கிதுன்னு திருச்செந்தூர்லேருந்து கிளம்பி வந்து ஆட்கள் வந்து பார்த்துருக்காங்க. இது ஏன் வந்து இந்த மரம் இந்த ஊரை விட்டு நகரவே இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே இருக்கக்கூடிய தென்கரை மகாராஜேஸ்வரர் வந்து அதை அலோவ் பண்ணலை, அந்த இடத்துல அப்படியே நிப்பாட்டி வச்சுக்கிட்டாரு. சரி, அப்போ இவரை திருப்திப்படுத்தினா தான் அந்த எல்லை. இப்போ அதனால தான் அந்த எல்லை தெய்வங்கிறது ரீசன் என்னென்னா, அந்த எல்லைக்குள்ளே வரும்போது அவர் தான் இன்சார்ஜ், அந்த இன்ஸ்பெக்டரை தாண்டாமல் நம்ம போகவே முடியாது.
ம்.
அப்போ அவர்கிட்ட என்ன இவங்க வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மரத்தை நாங்கள் திருச்செந்தூர் எடுத்துகிட்டு போகிறோம், அதுக்கு நீங்கள் பர்மிஷன் தரணும். அதுக்கு பதிலாக அவங்க என்ன ப்ராமிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு வேல் உங்களுக்கும் உண்டு அவருக்கும் உண்டு அப்படின்ட்டு.
<laughs>
இவருக்கு என்ன அளவில் இருக்கோ அதே சைஸில் அவருக்கு ஒரு வேல் இருக்கும்,
திருச்செந்தூர் முருகன் கையில இருக்க அதே வேல் சைஸ்ல.
இவருக்கு இருக்கும். அப்போது எப்பயுமே எந்த ஒரு தெய்வம் ஆயுதம் கையில் வச்சுருக்கோ அந்த தெய்வம் ரொம்ப துடியாக இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அவங்க ரொம்ப நம்ம கேட்டால் வரம் கொடுக்குற இடத்துல இருக்காங்க, பாதுகாப்பாக இருக்காங்க, நம்மளை பாதுகாப்பு பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஒரு வார்த்தை நம்ம எங்கேயாவது போய் நின்று கேட்குறோம் அப்படின்னா நமக்கான பாதுகாப்புக்கு அவங்க தயாராக நிற்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுதான் ஒரு முக்கியமான தொடர்பு திருச்செந்தூர் கோவிலுக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த தென்கரை சாஸ்தா தெய்வத்துக்கும் உண்டான தொடர்பு இதுதான். பெரிய வரலாறு இருக்குது இது. அதனால தான் இங்கே வந்து இந்த உத்திர திருவிழாலாம் பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர்லேயும் ரொம்ப விமர்சையாக இருக்கும், தென்கரை கோயிலையும் ரொம்ப விமர்சை.
ம்.
சில அந்த விஷயம் வந்து ஒத்து போய்கிட்டே இருக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும்.
ம்.
அங்கே பர்மிஷன் கேட்டுட்டு தான் இங்கே நடக்கும், இங்கே பர்மிஷன் கேட்டுட்டு அங்கே நடக்கும். அந்த மாதிரி இந்த ரெண்டு கோயிலுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கும். நான் அதனால தான் என்ன பண்ணுவேன், அவரை பார்க்க வர்றேன் அப்படின்னாலே அப்படியே திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்து ஒரு இவரையும் முருகரையும் வந்து பார்த்துட்டு தான் திருப்பி நான் வீட்டுக்கு கிளம்புவேன்.
ம்.
இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, எப்பயுமே ஒரு கோவில் இன்னொரு கோயிலோட தொடர்பில் இருக்கும், ஒரு தெய்வம் இன்னொரு தெய்வத்தோட தொடர்பில் இருக்கும்.
ம்.
நம்ம கரெக்டாக அந்த டாட்ஸை அந்த லைனை கனெக்ட் பண்ணும்போது நமக்கு நிறைய விஷயங்கள், புலப்பட விஷயங்கள்லாம் நிறைய தெரிய வரும். இப்போ கூட சமீபத்தில் நம்ம பஞ்சபட்சின்னு ஒரு கிளாஸ் எடுத்தோம், பெங்களூரில் வச்சு ஒரு கிளாஸ் எடுத்தோம்.
ஆமா. ம்.
நான் அங்கே வச்சே சொன்னேன், அந்த கிளாஸில் பஞ்சபட்சிக்கும் திருச்செந்தூர் கோயிலுக்குமே ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு அதில் ஒரு ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசணும்.
உண்டு. விஷயத்த சொல்லியிருந்தீங்க.
அப்படிலாம் இருக்கும்போது அப்புறம் நான் எப்படி வந்து எல்லாத்துக்கிட்டும் சொல்லிட்டு நான் எப்படி இந்த மாதிரியான இடங்களுக்கு நான் போயிட்டு வராமல் இருக்க முடியும்? அப்போ அந்த கஷேத்திரங்களுக்கு நான் ரொம்ப அடிக்கடி போயிட்டு வருவேன். என்னை எப்பயுமே ஜோதிடத்துக்கும் முருகனுக்கும் ஒரு பெரிய தொடர்பு உண்டு.
ம்.
மேக்சிமம் ஜோதிடர்கள் எல்லாரும் பார்த்திங்கன்னா முருக பக்தராக இருப்பாங்க.
ம்.
நானும் ஒருவன். அப்போது அவரை வந்து அடிக்கடி பார்க்குறதுல எனக்கு உள்ளூராக எனக்கு வந்து ஒரு ரீசார்ஜ் ஃபேக்டர் தான். அடுத்தடுத்து நெக்ஸ்ட் என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன அப்படின்ட்டு நம்ம எங்கேயுமே ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான். ஏன்னா நம்ம பல பேரோட கர்மா ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கோம் தினசரி. அப்போ நான் ரொம்ப அடிக்கடி வந்து சில முக்கியமான கஷேத்திரங்களுக்கு போயிட்டு வருவேன். என்னோட திருச்செந்தூர் கோவிலோட இன்னொரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் ராமேஸ்வரம் அப்படின்ற இடம் வந்து அது ஒரு கர்மாவை தொலைக்கிற இடமா நம்ம பார்க்குறோம். காசி, ராமேஸ்வரம் இந்த இடத்துலலாம். திருச்செந்தூருக்கு அப்படி ஒரு தன்மை இருக்குது, திருச்செந்தூர் கடலுக்கு அப்படி ஒரு தன்மை இருக்குது.
ம்.
யாராக இருந்தாலும் சரி, இன்றைக்கி ஓவர் க்ரௌட் ஆகி போச்சு, பட் இருந்தாலுமே யாராக இருந்தாலும் திருச்செந்தூர் கோவிலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை கோவிலுக்கு உள்ளே போய் முருகனை பார்க்குறதுங்கிறது கூட செகண்டரி. இந்த கடலில் வந்து குளிச்சுட்டு போகிறது ரொம்ப நல்லது.
கர்மாவை கலைஞ்சிடலாம்.
இந்த இடத்துல ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. காரணம் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கிற அந்த பாறைகள், திருச்செந்தூர் மண்ணில் இருக்க அந்த பாறை நம்ம கர்மாவை அசைச்சு பார்த்துரும். எனக்கு ரொம்ப பெரிய ஒரு டீப் ட்ரபுளில் நான் மாட்டிக்கிட்டேன், ரொம்ப நாளாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியல அப்படின்னா திருச்செந்தூர் வந்துட்டு போனால் நிச்சயமாக லைஃப்பில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
என்னால் அசைச்சே பார்க்க முடியல அந்த கர்மாவை அப்படின்னா இங்கே வந்ததுக்கப்புறம் அசைச்சு பார்த்துடலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்கு கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு முறை எல்லாருமே திருச்செந்தூருக்கு வந்து இங்கே வந்து அந்த கடலில் குறிப்பாக ஸ்நானம் பண்ணிட்டு போகிறது அவ்வளோ நல்லது, அவ்வளோ ரெஃப்ரெஷிங். அதுக்கப்புறம் அந்த ஒரு வருஷம் நம்மளை பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே நம்ம வச்சுக்கலாம்.
ம்.
ஸோ நான் அதில் அந்த ஒரு காரணமாக தான் நான் ரொம்ப அடிக்கடி, ஏன்னா நம்ம பல பேர் கர்மாவை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றப்போ நான் ரொம்ப அடிக்கடி இந்த கஷேத்திரத்துக்கு வந்துட்டு
<laughs> எங்களுடைய குலதெய்வத்தை பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு தகவல் மட்டும்தான் எங்களுக்கு வந்துச்சே தவிர, அந்த தெய்வத்தினுடைய பேர் என்னவா இருக்கும், அது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, இல்லை அந்த தெய்வத்தினுடைய உருவம் எப்படி இருக்கும், இது எந்த ஐடியாவுமே இல்லாம தான் நாங்கள் உள்ள வந்தோம். உள்ள வந்தோடனே இப்போ முருகர் உட்காந்துருக்காரு, ஆனா முருகர் வேற ஒரு போஸ்ட்ல உட்காந்துருக்காப்லையே, ஒரு ஐயப்பன் போஸ்ட்லயும் இல்ல, முருகன் போஸ்ட்லயும் இல்ல, ஒரு வித்தியாசமான போஸ்ட்ல இருக்காரு, வேல் வச்சிருக்காரு, ஆனா நாமம் சாத்திருக்கிறாரு, என்ன தெய்வமா இருக்குன்ற ஒரு குழப்பத்திலே வந்தோம்.